சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் இணைக்கிற ஒரு இணைப்பாக தான் ஐயப்பனை உருவாக்கியிருக்காங்க. அதென்ன ஆமையோட தத்துவம் அங்கே அப்படின்னா ஐம்புலனை நான் அடக்கி இருக்கேங்கிறார். ஸ்ட்ரைட்டாக நின்று அந்த யோகத்தில் உட்காந்திங்கன்னா ஐயப்பன் மாதிரி உட்காரவே முடியாது. இந்த பதினெட்டையும் நீங்கள் கடக்கும் போது தான் நீங்கள் ஐயப்பனுடைய தரிசனம் முழுமையாகும், உண்மையாகும். கொடிமரத்துக்கு மேலே உச்சியில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நிமிர்ந்து பார்த்துருப்பாங்கன்னு தெரியலை. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டு இதை கேளுங்க. மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். ஐயப்பனுடைய பதினெட்டு படியோடைய தத்துவம் பார்த்து சில பேர் அதை பதினெட்டு படியோடைய சித்தர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. பதினெட்டு சித்தர்களுடைய வழிபாடாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பதினெட்டு படி தத்துவம் அப்படின்னு கேட்டால் எல்லாமே ஒரு தத்துவார்த்தமாக தான் இருக்குது. பார்த்து இந்த நிலையை நீங்கள் கடந்து போனால் நீங்கள் ஐயப்பனை ஆக்கலாம், ஐயப்பனை பார்க்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஐயப்பனை ஆகலாம் அப்படிங்கிறது தான் அந்த தத்துவத்துடைய நோக்கம். பார்த்து அது என்ன பதினெட்டு படி தத்துவம் கேட்டால் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆறு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், பூமி இது ஐந்து. தமோகுணம், சத்வகுணம், ரஜகுணம், வித்தை, அவித்தை இவை ஒரு அஞ்சு. தர்மம், சத்தியம் ரெண்டு, மொத்தம் பதினெட்டு. இந்த பதினெட்டையும் நீங்கள் கடந்தால் மட்டும்தான் ஐயப்பனை தரிசனம், இல்லாட்டி நீங்கள் ஐயப்பனை ஆகலாம். பதினெட்டு படி ஏறுறதுனால அந்த ஐயப்பனுடைய அருளை வாங்க முடியுமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம். இந்த தளத்தில் நீங்கள் கடந்து இந்த பதினெட்டையும் நீங்கள் கடக்கும் போது தான் நீங்கள் ஐயப்பனுடைய தரிசனம் முழுமையாகும், உண்மையாகும். அது வெறும் படியில் ஏறுறது அப்படி அமையுமாங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஐயப்பனுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டால் அத்வைதமும் துவைத்தமும் இணைஞ்ச ஒரு கோவில் பார்த்தோம். சிவனும் பெருமாளும் நாராயணனும் சேர்ந்த ஒரு அமைப்பில் தான் ஐயப்பன் உருவாகியிருக்கார். இன்னொரு விஷயம் எவ்வளோ பேர் கவனிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. ஒரு விஷயத்தில் ஒரு பதிவு பண்ணிக்கிறேன். சில விஷயங்கள்லாம் இதுவரை கேட்டிருப்பீங்களா கேட்கலையாங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் என்னுடைய சின்ன பதிவை நான் உங்கள்கிட்ட பதிஞ்சிடறேன். ஐயப்பனுடைய நெற்றியில் என்ன பொறிக்கப்பட்டிருக்கும், சைவமாக வைஷ்ணவமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனிக்கிறது இல்லை அதிகமாக. பார்த்தீங்கன்னா வைஷ்ணவ சின்னம் தான் இருக்கும், திருநாமம் தான் இட்டிருப்பாங்க. ஆனால் அங்கே உள்ள நம்பூதிரி என்ன வச்சுருக்காங்க பாருங்க, சைவமாக தான் இருப்பாங்க. அற்புதமான ஒரு இணைப்பு பார்த்துங்க ஐயப்பனுடைய தரிசனங்கிறது. சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் இணைக்கிற ஒரு இணைப்பாக தான் ஐயப்பனை உருவாக்கியிருக்காங்க. அவர் திருநாமட்டும் அதை வழிபடுறவங்கெல்லாம் விபூதியாக இருந்தால் தான். இப்போ விபூதி இல்லாமல் எந்த ஐயப்பன் மாராலும் கிளம்பி போவாங்களே? எந்த ஐயப்பன் மரம் நாமம் போட்டு அதிகமாக போகிறத நீங்கள் பாருங்கள். தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் வரைக்கும் எல்லோரும் திருநீர் அணிஞ்சு தான் போயிட்டுருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு இணைப்பை முன்னோர்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த இது அப்புறம் பங்காளி சண்டமாக நடக்கும். நீ பெருசா நான் பெருசாங்கிறாங்க. வைஷ்ணவமும் சைவமும் இல்லைப்பா ரெண்டும் ஒன்று தான்ப்பா அப்படின்னு ஐயப்பன் சேர்க்குறாங்க. மொத்தம் இதுதான் ஒரு ஞானியோடைய தத்துவம். ஆண் பெண் வித்தியாசம் இல்லாத மாதிரி அந்த மாதிரி வைஷ்ணவத்தையும் சைவத்தையும் இணைக்கிறது தான் இதோடைய தாத்பரியமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இது எத்தனை பேர் உணர்ந்தாங்கங்கிறது எனக்கு தெரியலை, இருக்கட்டும். அது ஐயப்ப நெற்றியில் திருமணம் இல்லாமல் திருநாமம் இருக்குது, நம்ம நெற்றியில் பூரா திருநீர் தான் இருக்குது பார்த்தோம். இன்னொரு விஷயம், ஐயப்பனுடைய வாகனம் இப்போ நீங்கள் பின்னால் பார்க்கலாம் அந்த படத்தில் புலிக்கு பதில் சிங்கம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கலாம். இது என்னுடைய குருநாதர் அறுபது வருடங்களாக அங்கே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரோட நான் முப்பத்தஞ்சு தடவை ஐயப்பங்களுக்கு போயிட்டு வந்திருக்கேன். பார்த்தோம். அவர் சொன்ன மொதல் தத்துவம் என்னென்னா, ஐயப்பனுடைய வாகனம் சிங்கம் தான் அப்படிங்கிறாரு. இதோடைய கொஞ்சம் விளக்கம் நான் அப்புறம் கொடுத்துறேன். இப்போ சிங்கம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு, பந்தள நாட்டு அரசன் பார்த்தோம். ஒரு அரசன் யாரோடைய தொடர்பு வச்சுக்கிறோம் அதிகமாக நட்பு அப்படின்னு கேட்டால் ஒரு அரசனுடைய தொடர்பு தான் இருக்கும். எப்படி தவறான பழக்க வழக்கம் எதாக இருந்தால் அந்த பழக்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நட்பு வட்டாரம் கூடும். ஒரு அரசன் இன்னொரு அரசனோட தான் நட்பாக இருக்கும்போது, ஒரு நாட்டுக்கு ராஜாவாக இருந்தால் அது காட்டுக்கு ராஜாவாக யாராக இருக்குங்கிறீங்க? சிங்கமாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ புலியில வர்ற மாதிரி இருக்குன்னா புலி சக வாகனங்கிறார். ஐயப்பனை சொல்ல வேண்டியது என்னென்னா புலி சக வாகனம் தான் சொல்லணும், கூட உடனாக தான் வர்றாங்க. அப்போ சிங்கம் யாருன்னு கேட்டால் காட்டுக்கு ராஜா சிங்கம், அதே மாதிரி தேவர்களுக்கு அரசன் யாருன்னு கேட்டால் இந்திரன். அப்போ தேவர்கள் என்னவாகிறாங்க, இந்திரன் என்னவாகிறான்னு கேட்டால் இந்திரன் சிங்கமாகவும் தேவர்கள்லாம் புலியாகவும் வர்றாங்க. அப்போ ஐயப்பனை வணங்குறது எப்படி கூப்பிடணும் அப்படின்னு கேட்டால் அந்த வகையில் புலி சக வாகனன்னே தான் சொல்லணும். சக சகவாக வர்றாங்க, தோழனாக தான் வர்றாங்க அவங்க. அதனால தான் இந்த படம் இருக்குது. இது நான் இது பார்த்து வந்து என்னுடைய வயசு ஐம்பத்தெட்டு, ஒரு முப்பத்தெட்டு வருடங்களாக நான் பார்த்தேன். இருபது வயசுலேருந்து படத்தை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். கூகுளில் நீங்கள் வேணால் டவுட்டாக இருந்தால் கூகுளில் போய் பார்த்தா கூட இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். நான் அந்த தான் வந்து தவறாக பதிவுன்னு நான் சொல்ல வரல. பத் என் குருநாதர் எனக்கு காட்டி கொடுத்தது. இப்போ இருக்க பாதை மாதிரிலாம் கிடையாது. படம் கொடூரமான பாதையெல்லாம் அவங்க பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த பாதையில் இருக்கும்போது அப்பயே சொன்ன வார்த்தை தான் இந்த படத்துடைய தாத்பரியத்தை. எனக்கு இந்த விஷயம் நான் சொல்லலாம், என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்ததான் இப்போ நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். காட்டுக்கு ராஜா இருக்கும்போது நாட்டுக்கு ராஜா அவரோட நட்பு வருது, தேவரோட ராஜா இந்திரனாயி எல்லாமே தலைமை பண்புல தான் வருது. பார்த்து எப்படி கீழே இறங்குவார் அப்படிங்கிறார். அடுத்த தளத்தில் அவர் எங்கே புலியில் போகல, ஆனால் புலிப்பால் போடுறதுக்காண்டி கேட்க போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் புலியில் போகல, அவர் வரும்போதும் புலியில் வரல. வர்றது எப்படின்னா சிங்கத்தில் வர்றாரு. அவர் சக வாகனமாக தான் புலி கவர் ஆகுது. இது எத்தனை பேர் கவனிச்சிருப்பேன்னு தெரியல. அடுத்த பதிவு, கொடி மரத்தில் தான் அவங்களுடைய வாகனம் இருக்கும். அடுத்தது இது புலிப்பால் தாய் கேட்டான்ங்கிறதுக்காண்டி தான் அப்பா சொல்லி போய் கூட்டிகிட்டு வர்றது. இது ஒரு தனிப்பக்கம். முடிவு முடிவு என்னன்னு கேட்டால் நீங்கள் கொடிமரத்துக்கு மேலே உச்சியில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நிமிர்ந்து பார்த்துருப்பாங்கன்னு தெரியலை. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டு இதை கேளுங்க. நிப்பாட்டிட்டு கூட கேட்கலாம். இந்த வீடியோ நிப்பாட்டிட்டு என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டு பண்ணுங்க. ஏன்னா கேள்விக்கு பதில் தெரிஞ்சுட்டு திருப்பி நான் கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறது தவறு. என்கிட்ட நேற்று வரைக்கும் எனக்கும் தெரியாது. மொத்தம் என் குருநாதருக்கு சொல்லியிருந்த விஷயம் தான். ஐயப்பன் கோவில் பூராமே நான் கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிற சொன்ன வார்த்தை சொல்ல போகிற வார்த்தை பூரா என்னுடைய பதிவு எதுவுமே கிடையாது, என்னுடைய அறிவு கிடையாது, எல்லாமே குருநாதர் போட்ட பிச்சை தான் பார்த்துக்கணும். அதில் தான் உங்கள்கிட்ட பகிர்ந்து இந்த விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறக்காண்டி அந்த பதிவை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவு பகிர்ந்ததாக தான் இருக்குது பார்த்தோம். அறிவுறுத்துறதோ அறிவு சொல்கிறதுக்கும் எனக்கு அந்த அருகதை கிடையாது பார்த்தோம். அப்படி ஏதாவது தவறாக இருந்தால் அது என்னுடையதாக இருக்குமே தவிர என் குருநாதர் சொன்னதாக இருக்காது. அப்படி ஏதாவது சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்க. அடுத்த விஷயம், கொடிமரத்துக்கு உச்சியில் என்ன இருக்குன்னு எத்தனை பேர் கவனிச்சிருக்கான்னு தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா குதிரை தான் இருக்கும் பார்த்துங்க. இப்போ புலி சிங்கம் மாதிரி இப்போ ஏன் குதிரைக்கு போகணும்? ஒரு ராஜா பயணம் பண்ணுறது குதிரை தான் பண்ணுவாங்க. எப்படி சிவனுக்கு காளையும் அம்பாளுக்கு சிங்கமும் முருகனுக்கு மயிலும் பிள்ளையாருக்கு மூஞ்சுரும் பெருமாளுக்கு கருடனும் இப்படி இருக்கிற மாதிரி யார் அவங்களுடைய வாகனமாக இருக்கோ அந்த வாகனம் தான் கொடிமரத்தோடைய மேலே இருக்கும். அது அப்போ கொடிமரத்து மேலே இருக்கிறது புலியோ சிங்கமும் கிடையாது, குதிரையாக தான் இருக்கும். ஏன்னா ராஜா ஒரு குதிரையில தான் பயணம் பண்ணுறாங்கிறது. அப்படி கொடிமரத்துக்கு கீழே வாங்க என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆமை படுத்த மாதிரியே இருக்கும் பார்த்து. அதென்ன ஆமையோட தத்துவம் அங்கே அப்படின்னா ஐம்புலனை நான் அடக்கி இருக்கேங்கிறார் பார்த்துங்க. இதுக்கு நான் ஆதாரம் இதுதான் அப்படின்னு. இதெல்லாம் ஏன் ஒரு அடையாளமாக வைக்கிறாங்க? இது அடையாளமாக வைக்கணும்னு அவசியம் சொல்லிட்டு போகலாம்ல. நான் ஐம்புலனை அடக்கணும்னு எழுதுனா தெரியாதா? இது ஏன் ஒரு உருவகப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா ஒரு ஆமைகிட்ட ஏதாவது ஒரு விஷயம் நெருங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்புலனையும் உள்ளே எடுத்துரும், தலை நாலு காலம் உள்ளே போயிடும், வெறும் கூடு தான் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நான் என் கண்ட்ரோலில் வச்சுருக்கேன் அப்படிங்கிற அடையாளம் தான் அந்த ஆமையுடைய தத்துவம். அந்த நிலையில் நான் இருக்கேங்கிறது தான் ஐயப்பனுடைய சொல்லாமல் சொன்னப்பட்ட தத்துவம் பார்த்துக்கோங்க. அவர் உட்காந்துருக்க நிஷ்டை யோக நிஷ்டை பார்த்தோம். இப்போ வேணால் மதுரையில் மாயாண்டி ஐயான்னு இருக்காங்க, மாயாண்டி சாமின்னு இருப்பாங்க. அவங்க உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் குறுகும் பார்த்தோம். நெஞ்சு வந்து முட்டியோட ஒட்டி இருக்கும். இதுக்கு பேர் உட்கடாசனம்னு சொல்லுவாங்க. கோழி அப்படியே உட்காரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அது இதோடைய ஆசனம் வேறு, அதோட அது யோக நிஷ்டை பார்த்துக்கணும். யோகங்களில் இருக்கவங்க அந்த மாதிரி சத்தியமாக சொன்னால் அப்படி உட்கார ரொம்ப கஷ்டம் பார்த்துக்கணும். நீங்கள் வேணால் உட்காந்து பார்க்கலாம். அந்த மாதிரி உட்காந்திங்கன்னா முதுகு தண்டு முன்னுக்கு குனியும் பார்த்துக்கணும். அப்படி குனியக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக நின்று அந்த யோகத்தில் உட்காந்திங்கன்னா ஐயப்பன் மாதிரி உட்காரவே முடியாது. அதுக்கு பயிற்சிகள் வேணும், யோகங்கள் வேணும். பார்த்து யோகா பழகுனா மட்டும்தான் யோகாசனம் பழகணும், அப்புறம் யோகா பழகணும். இதை ரெண்டையும் இணைச்சிங்கன்னா ஐயப்பனுடைய தான். ஆனால் ரொம்ப கஷ்டம். ஏன் கேட்டால் காலை விரிச்சிருவீங்க, இல்லாட்டி ஒடுக்குன்னா நிமிர முடியாது, குனிஞ்சிரும் பார்த்துங்க. கரெக்டாக அந்த காலை சென்ட்ரு வச்சு காலை விரித்து நிமிர்ந்தா பின்னால் சாய்ச்சி விட்டுரும் பார்த்துங்க.
ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ அந்த யோகத்தில் அவர் இருக்கார். பார்த்து அந்தது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். நான் அடைஞ்ச இன்பம் இப்பெருகை வையகம் மாதிரி, யான் பெற்ற இன்பம் இப்பெருகை வையகம் மாதிரி எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கார் அவர். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த தலத்தை தொடலாம். எல்லாமே பாருங்களேன், ஒரு அடையாளப்படுத்துதலாகவே இருக்குது. மொழியே இல்லை. ஏன்னா மொழிகள் கூட சில காலகட்டங்களில் நீங்கள் மாறலாம் பார்த்து, ஆனால் அந்த அடையாளம் மாறுமா அப்படின்னு கேட்டால் மாறாது பார்த்து. அப்போ ஒரு விஷயம் உணர்த்துறாரு ஐயப்பன், தேடுபவனே தேடப்படுறாரா இருக்கார். நீங்கள் இறைவனை தேடி நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் உங்களை தான் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க பார்த்து. ஏன்னா உங்களுக்குள்ள அந்த ஆன்மா இருக்குது, உங்களுக்குள்ள அந்த உயிர்த்தன்மை இருக்குது. ஐயப்பன் உங்களுக்குள்ளே இருக்கிறதானே உங்களுக்குள்ள இருக்குது. அதனால தான் நீங்கள் பதினெட்டு படி ஏறி மேலே போனீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையில் இருப்பாங்க, தமிழ், ஹிந்தி, மலையாளத்தில் இருப்பாங்க, தத்துவ மசின்னு போட்டிருப்பாங்க. நீ ஏன் அதுவாக தான் இருக்க அப்படிங்கிறாங்க. எல்லாமே அவ்வளோ குறியீடுல அவ்வளோ அந்த உணர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனை பேர் உணர்ந்து அதை உணர்றோம்னு தெரியலை பார்த்து. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம், என் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றிகள் பல.